காணொலியை காண்பவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் ஆசிரியர் 5ஆம் வகுப்புக்குள்ளே நுழைஞ்சதும் ஒரு மாணவனோட பேரை சொல்லி கூப்பிட்டு, டேய் சட்டையை கழட்டுடா அப்படின்னார். அவன், சார் என்ன சார், எதுக்கு சார் சட்டையை கழட்ட சொல்கிறீங்க, கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க, எப்படி சார் கழட்டுறதுன்னா. எல்லா மாணவர்களும் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆசிரியர் திரும்பவும், டேய் சட்டையை கழட்டுடா அப்படின்னு சொன்னதும், வேணாம் சார் வேணாம் சார் சொல்லிக்கிட்டே கழட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். வேறு யாராவது சட்டை கழட்டுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு யாருமே கழட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 5th standard பிள்ளைக மற்ற மாணவர்கள் முன்னாடி சட்டையை கழட்ட சொன்னால் கழட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் மேலே பேசினார். உங்களால் யாருக்கும் சட்டையை கழட்ட முடியலையில, கூச்சம் அவமானம் அசிங்கம் தானே நினச்சிங்க. ஆனால் நம்ம தேசத்தந்தை காந்தியடிகள் அப்படி நினைக்கல. அவர் வெளிநாட்டில் போய் சட்டம் படித்தவர், கோட்டு போட்டு பழக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவர் ஏன் சட்டை இல்லாமல் இருந்தார்னு தெரியுமா? ஒரு தடவை காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப நிறைய பேர் சட்டை இல்லாமல் வேட்டி துண்டோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. நம்ம நாட்டில் சட்டை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறப்ப நமக்கு மட்டும் எதுக்கு கோட்டு சட்டைன்னு சொல்லி அன்னைக்கே சட்டையை கழட்டினாராம். நிறைய படித்தவர் சட்டையை கழட்டிட்டு இருக்கணும்னா எவ்வளவு தைரியம், மன உறுதி, கொள்கை பிடிப்பு இருக்கணும். அதுவும் தனக்காக இல்லாமல் நாட்டு மக்களுக்காக இப்படி ஒரு முடிவு வரணும்னா தியாக மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதுக்கப்புறம் லண்டனில் நடந்த வட்டமேஜை மாநாட்டுக்கு கூட சட்டை இல்லாமல் தான் போனாராம் அப்படின்னு முடித்தார். அதுக்காக மட்டுமா அவரை தியாகின்னு சொல்கிறாங்க? வாங்க பார்க்கலாம். அக்டோபர் 2ஆம் நாள் உலகத்தில் உதித்த உத்தமர் பற்றி Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலா மேலும் தெரிஞ்சுக்கலாம். தேசத்தந்தை மகாத்மா. கோடி கோடி மக்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். பல கோடியில் ஒருவரே வாழ்கிறார், வாழ்விக்கிறார், உலகத்தார் உள்ளத்தில் நிறைந்து நிற்கிறார். அத்தகைய பெரியவர் ஒருவர் நமக்காக வாழ்ந்தார், நாட்டுப்பற்றை ஊட்டினார், உண்மையை காட்டினார். அவர்தான் மகாத்மா. காபா காந்தியும் புத்தலிபாயும் வணங்கத்தக்கவர்கள். குஜராத் மாநிலம் போர்பந்தர் கூட போற்ற வேண்டிய இடம். ஏனென்றால் காந்தியடிகளை இந்தியாவிற்கல்ல அகிலத்திற்கே அளித்த அன்பு கொடைக்காக. 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் குஜராத்தில் உள்ள போர்பந்தரில் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக பிறந்தார். அவரது தந்தை கரம்சந்த் காந்தி போர்பந்தரின் முதலமைச்சராக அப்போதைய திவானாக இருந்தார். 1893இல் தனது சட்டப்பயிற்சியை தொடர தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றார். அங்கு இனப்பாகுபாட்டை எதிர்கொண்டார். 21 ஆண்டுகள் தென்னாப்பிரிக்காவிலேயே தங்கி இனப்பாகுபாட்டிற்காக போராடிவிட்டு 1915ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பினார். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராகி பலமுறை பிரிட்டிஷ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்திய சமூகத்திலுள்ள தீண்டாமையை அகற்றவும் கிராமங்களை மேம்படுத்தவும் குரல் எழுப்பினார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக நாட்டில் அகிம்சை எதிர்ப்பு இயக்கத்தை வழிநடத்தினார்.
மகாத்மா காந்திஜி என்ற மாபெரும் வரலாற்று புத்தகத்தின் பக்கங்களை புரட்டினால் புல்லரித்து போகும். இந்திய விடுதலைப் போருக்கு புதிய முகம், புதிய திசை, புதிய அர்த்தம் கொடுத்து உலகை வியக்க வைத்தவர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் புரிந்து ஆங்கில அரசை ஆட்டம் காணச் செய்தவர். ஒத்துழையாமை இயக்கம், சத்தியாகிரக போராட்டம் இவரை அகில உலக தலைவராக்கின. அகிம்சை வழியில் அறப்போராட்டம் நடத்தி ஆங்கில ஆதிக்கத்தை வேரோடு அறுத்தவர். 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கியதும் மக்கள் அனைவரும் அவரது பின்னால் சென்றனர். துப்பாக்கி சத்தத்தையெல்லாம் மத்தாப்பு பொறியென எண்ணி மகிழ்வுடன் பார்த்து மார்பிலே தாங்கி எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் தமிழ் தனையீன்ற நாடு தனக்கும் தினையளவேனும் நலம் கிடைக்குமெனில் செத்தொழியும் நாளெனக்கு திருநாள் என்று செங்குருதி கொட்டி வீரத் திலகமிட்ட தியாகச் செம்மல்களால் பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்தியாவை விட்டு வெளியேற ஒப்புக்கொண்டது. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் நம் நாடு விடுதலை பெற்றது. அமைதியான பேச்சுவார்த்தைகள் மூலம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்பதே நாம் மகாத்மா காந்திக்கு செய்யும் மிகப்பெரிய அஞ்சலியாகும். நாம் அனைவரும் ஒன்றாக வாழ, நன்றாக வாழ உழைத்திட்ட உத்தமர் காந்தியடிகளை போற்றுவோம். தனக்கென வாழாது, தன்னலம் கருதாது, தாய்நாட்டை வீடாகவும் தாய்நாட்டு மக்களை குடும்பமாகவும் எண்ணி தாய்நாட்டுக்கே தன்னை அர்ப்பணித்த தியாகச் செம்மல் மாபெரும் தலைவர் மகாத்மா காந்தி வாழ்க. தேச ஒற்றுமையை அவரது திருவடிக்கு காணிக்கையாக்குவோம். ஜெய்ஹிந்த்.